இன்றைக்கி நாம் குஞ்சு கருவாடு செய்யலாம். பாருங்கள், அதை இத்த பெரிய சைஸ் தான் புளி நான் ஊற வச்சுருக்கிறேன். இத்த பெருசு இருந்தால் போதும். 150 கிராம் கருவாடு எடுத்துருக்கிறேன் நான். இத்த பெருசு புளி ஊற வச்சுருக்கிறேன். கருவாடு வறுத்து எடுத்துக்கலாம். கருவாட்டில் மண்ணெல்லாம் இருக்கும். கொஞ்சம் அப்படியே சூடு பண்ணி எடுத்துக்கிட்டோமா மண்ணெல்லாம் தண்ணியில் போட்டு அலசும் போது அப்படியே கருவாட்டிலேருந்து வந்துடும். சும்மா லேசாக சூடு பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா அந்த கருவாட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் அப்போ தான் நல்லா வரும். சூடு பண்ணால் தான் சுடு தண்ணியில் போட்டு அலசிகிட்டு இருக்கணும். நம்ம பச்சை தண்ணியிலே சூடு பண்ணி அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வறுத்த கருவாடை அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. 2 முறை தண்ணி விட்டு அலசி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் விட்றேன். நீங்கள் வந்து எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம அந்த கருவாடு வறுக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம் போட்டோமா இனிப்பு தன்மை வரும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அரை கப்பு அறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். அதில் இது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம், வணங்கட்டும். பாருங்க, நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் பொடி, தனியாத்தூள் 1 ஸ்பூனு. இதையெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விடலாம். பாருங்கள், பச்சை அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நல்லா வாசம் வருது. இப்போ நாம் அந்த புளி கரைச்சலுக்கு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், புளி கரைச்சலை இதில் ஊற்றிக்கலாம். பச்சை வாசமெல்லாம் புளி வாசம் பச்சை வாசம் எல்லாம் மசாலா எல்லாம் சேர்ந்து பச்சை வாசம் சுத்தமாக போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அதை மூடி வேக விடலாம். இப்போ நம்ம பார்க்கலாம் கொதிச்சு போச்சான்னு. பாருங்கள், நல்லா கொதிப்படுது. பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மதியம் உப்பு போட்டிருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டு கருவாட்டை இதில் போட்டுடலாம். நான் அலசி வச்சிருக்கணும் இல்லையா, அந்த கருவாடை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்ந்து நல்லா அப்படி கலந்து விடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லை, இதுலேயே அப்படியே வெந்து வந்துடும். சூடான சாதம் வடித்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கருவாடு சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா அந்த வாசமெல்லாம் வராது, இந்த கருவாட்டு வாசனமே வராது. ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போடுறதுனால, இந்த செலவு எல்லாம் சேர்க்கறதுனால கருவாடு வாசமே அதிகமாக வராது. இப்படியே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கள், இந்த ஈரத்தன்மை எல்லாம் இழுத்துக்குச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு, வாசமாகவும் இருக்குது. இப்போ உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துடலாம். பார்த்துட்டு காரமெல்லாம் சரியாக இருக்கும், உப்பு மட்டும்தான் கம்மியாக இருக்குன்னு தான் இருக்கும். பார்த்துட்டு நம்ம என்ன சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்குது, காரம் எல்லாம் சரியாக இருக்குது. கொஞ்சம் சேர்த்து உப்பு சேர்த்து அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் தேங்காயை கொஞ்சம் துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதுக்கு போட்டு இறக்கிக்கலாம். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விட்டு இறக்கிக்கலாம். வெந்துருச்சு.